கருவேப்பிலை சாதம். கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை நல்லா உருவி அலசிட்டு இது மாதிரி வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய், மல்லி, வெந்தயம் ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம் மிக்சியில் போட்டு. ஃபஸ்ட்டு மிளகாய் அரைச்சிட்டு வந்துடலாம். திரும்ப கருவேப்பிலை போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போது பொடி பண்ணி எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ பொடி பண்ண தூளை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடி சாதம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காய பொடி, சாதத்தை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறுங்க. சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி. சத்தான கருவேப்பிலை சாதம் ரெடியாகிவிட்டது. இப்போ பார்த்திங்கன்னா வறுக்கடலை கொஞ்சம், வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குறதுக்காக. சரி, நான் கருவேப்பிலை சாதம் ரெடி. Bye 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 bye.